தனிமையில் நம்ம நடைப்பயிற்சி செய்யும்போது நம்ம வந்து மக்கள் வசிப்பிடங்களில் உள்ள வந்து ஒரு தெரு சாலைகளில் நம்ம நடக்கிறத தவிர்த்துட்டு ஊருக்கு வெளியில், அதாவது மக்கள் குடியிருப்பு இல்லாத, மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் நம்ம நடக்கணும். அப்போ தான் நம்ம மனசு வந்து வெறும் நடைப்பயிற்சி என்பது வந்து உடலுக்கு மட்டும் கிடையாது, ஒரு மனசுக்கான பயிற்சி தான் அது. அடிப்படையில் சொல்லப்போனால் அது மனசுக்கான பயிற்சி. எப்படின்னா, நம்ம தனிமையில் வந்து மக்கள் நடமாட்டம் உள்ள ஒரு தெரு சாலைகளில் நடக்கும்போது நம்ம வந்து நம்மளை நாலு பேர் பார்ப்பாங்க. அப்போ நம்முடைய சிந்தனையை வந்து அவங்க வந்து கட்டுப்படுத்துவாங்க. நம்முடைய மனசு வந்து ஒரு நிறைய நம்ம வந்து நம்ம நிறைய பிரச்சனைகள்லாம் சம்மந்தப்பட்டிருப்போம், நிறைய பிரச்சனைகளை தினந்தோறும் சந்திச்சுட்டு இருப்போம். அது பற்றி நம்ம சுதந்திரமாக முடிவு எடுக்கணும். நம்ம மனசு கொஞ்சமாச்சும் கொஞ்சம் சுதந்திரமாக செயல்படணும், யாருடைய தலையீடும் இல்லாமல் சுதந்திரமாக செயல்படணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நடைப்பயிற்சி. அதாவது தனிமையில், அதாவது நடைப்பயிற்சிங்கிறது வந்து இதை வந்து நான் நடைப்பயிற்சின்னு நான் சொல்லலை, தனிமையில் இருப்பதற்கான பயிற்சி. தினந்தோறும் ஒரு அரை மணி நேரமாச்சும் நம்ம தனிமையில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது பிறரோட தலையீடு இருக்கக்கூடாது, பிறருடைய ஒரு கட்டுப்படுத்துதல் இருக்கக்கூடாது. அப்போ நம்ம பிறர் யாருமே இல்லாத ஒரு பகுதியில் போய் இருக்கணும். அதாவது மக்கள் யாருமே தென்படாத ஒரு பகுதி, மக்கள் யாருமே நம்மளை கண்காணிக்காத ஒரு பகுதியில் போயிட்டு ஊருக்கு வெளியில், இது கிராமப்புறங்களில், நகரங்களில் கண்டிப்பாக இந்த மாதிரி. ஆனால் நகரங்களில் இன்னொன்று என்னென்னா, நகரங்களில் யாரும் யாரையும் கண்காணிக்க மாட்டாங்க. அங்கே மக்கள் தொகை அதிகமாக இருந்தாலும். ஆனால் ஒரு கிராமங்களில் நமக்கு தெரிஞ்ச ஒரு தெருச்சாலைகளில் நம்ம நடக்கும்போது அவங்க நமக்கு அறிமுகமானவர்களாக இருப்பாங்க. அதாவது நம்ம பேசலைன்னா கூட, அவங்கக்கிட்ட நம்ம பேசலை, பழக்கம் இல்லைன்னா கூட தினந்தோறும் அவங்க நம்மளை பார்க்குறவங்களா இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு நம்ம தனிமையில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பயிற்சியை தினந்தோறும் ஒரு அரை மணி நேரமாச்சும் எடுக்கணும் அப்படின்னா, ஒரு ஒரு ஊருக்கு வெளியில் நடக்கும் நடைப்பயிற்சி ஒரு அரை மணி நேரம் நடந்துகிட்டே போய் யோசிச்சுட்டே போகலாம். அது ஏன் மக்கள் வசிப்பிடங்களில், நாம் வசிப்பிடங்களில் ஒரு தெருச்சாலைகளில் ஏன் நடந்து போகக்கூடாது அப்படின்னா, எல்லோரும் பார்ப்பாங்க. அப்போ நம்முடைய மனசு கொஞ்சம் சுதந்திரமாக செயல்படாது. நம்முடைய சிந்தனையை அவங்க கட்டுப்படுத்துவாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம சிந்திப்போம். இல்லை அவங்கள பார்க்கும்போது நம்ம அவங்கள பார்த்து சிந்திப்போம், அவங்களை பற்றிய சிந்தனை இருக்கும். அப்போ இதுலேருந்து கொஞ்சம் அப்போது இந்த மாதிரியான ஒரு புற கட்டுப்பாடுகள் இல்லாத ஒரு பகுதியை தேர்ந்தெடுத்து அங்கே போய் உட்காரலாம், நடக்கலாம். தனிமையில் ஒரு அரை மணி நேரம் உட்காரலாம், அரை மணி நேரம் நடக்கலாம். அப்போ நம்ம யாருமே நம்மளையும் பார்க்க மாட்டாங்க, நாமளும் யாரையும் பார்க்க மாட்டோம். அப்போ நம்ம மனசு வந்து ரொம்ப சுதந்திரமாக செயல்படும். அப்போ ஒரு முடிவுகளில் சுதந்திரமாக நமக்கு ஆலோசனை கூறும். மனசுக்கு அது ஒரு விடுதலை.
மனசு வந்து எப்போதும் மனசையும் ஒரு உயிராக பார்க்கணும், நம்ம ஒரு மனிதராக பார்க்கணும். நம்மளை போல் தான் மனசும். மனசுங்கிறது அது ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் மாதிரி நாம் பார்க்கணும். அப்படி இருக்கும்போது மனசுக்கும் ஒரு சுதந்திரம் தேவை. எப்போதும் மற்றவங்களோட கண்காணிப்பிலே இருக்கிற மாதிரி அது உணரும்போது அதுக்கு ஒரு அழுத்தம் ஏற்படும். அப்போ அந்த அழுத்தத்துலேருந்து அதுக்கு ஒரு விடுதலை கொடுக்கணும். தினந்தோறும் ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து தனிமையில் வந்து நேரத்தை செலவிடணும். அப்போ நேரத்தை செலவிடும்போது யாருமே நம்மளை பார்க்காத ஒரு பகுதியாக இருக்கணும் அது. அதுக்கு தான் நம்ம வந்து இரவு நேரத்தில் நடைப்பயிற்சி செய்வது ரொம்ப நல்லது. அல்லது இரவு நேரத்தில் நடைப்பயிற்சி செய்வது நல்லது. அதான் இரவு நேரத்தில் நடைப்பயிற்சி செய்ய வேண்டாம், தனிமையில் உட்காரணும், அவ்வளோதான். நடைப்பயிற்சி வந்து இப்போ இரவு நேர நடைப்பயிற்சி வந்து இது எல்லா காலத்துக்கும் ஒத்து வருமா? இப்போ தான் நமக்கு மின்சாரம், கையில் டார்ச் லைட்டு இதெல்லாம் இருக்குது. நடைப்பயிற்சி வந்து இப்போ வேணால் இரவு நேரத்தில் சாத்தியம். அதாவது இந்த மாதிரி டார்ச் லைட் இல்லாத காலங்கள்லலாம் வந்து மக்கள் அப்போ நடைப்பயிற்சி இரவு நேரத்தில் எப்படி செய்ய முடியும்? அவங்கள்ட்ட தான் டார்ச் லைட் கிடையாதே. அப்படிங்கும்போது அப்போது அதுக்கு பதிலாக என்ன பண்ணால், எங்கேயாவது ஒரு இடத்துல, அது வீடாக இருக்கலாம், மொட்டை மாடி கூட இருக்கலாம். ஏன்னா அங்கேயே வந்து இருட்டுங்கும்போது யாருமே நம்மளை பார்க்க மாட்டாங்க, நாமளும் யாரையும் பார்க்க மாட்டோம். ஏன்னா இருட்டு இல்லை, அப்போ தெரியாது, அதனால சொல்கிறேன். அப்போ மனசு கொஞ்சம் சுதந்திரமாக செயல்படும், சுதந்திரமாக சில ஆலோசனைகளை சொல்லும். யாருடைய கண்காணிப்பில் இருந்தும் மனசு வந்து விடுதலை அடையுது, விடுபடுது. மனதுக்கான சுதந்திரம் தான் அந்த தனிமை. மனதுங்கிறது ஒரு நபராக வச்சுக்கணும். எப்போவுமே மனதுக்கு வந்து ஒரு பிற கண்காணிப்புலேயே அது இயங்கிக்கிட்டே இருக்கும். யாரோ நம்மளை பார்க்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி மனசு இயங்கும். அப்படி இருக்கும்போது ஒரு தனிமையாக அது விடும்போது டெய்லி ஒரு அரை மணி நேரம் அதை வந்து நம்ம தனிமையில் விடுறோம். ஒரு சுதந்திரம், மனதுக்கான சுதந்திரம் அது. அதுக்கு இரவு நேரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரவு நேரம் அது ஒரு மொட்டை மாடியாக இருக்கலாம், அல்லது ஊருக்கு வெளியில் ஒதுக்குப்புறமாக உள்ள ஒரு மொட்டை பாறையாக இருக்கலாம், அல்லது ஒரு பாலமாக இருக்கலாம், பாலமாக இருக்கலாம், சாலையின் குறுக்கே கட்டப்பட்ட பாலமாக இருக்கலாம். அந்த பாலத்தின் மதில் சுவரில் உட்கார்ந்து கொண்டு எதை பற்றியாவது நாம் வந்து மனசை சுதந்திரமாக விட்டு யோசிக்கலாம். அப்போ அது வந்து ஒரு சுதந்திரத்தை மனமானது ஃபீல் பண்ணும். மனதும் ஒரு உயிர், ஒரு தனிப்பட்ட நபர் போல் நம்ம கருதுகிறோம். மனதுக்கான ஒரு இது அதுதான் குறிப்பிட்டோம்.